வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான காய்கறியெல்லாம் சேர்த்து ராகி சூப் தாங்க செய்ய போகிறோம். அதாவது மிக்ஸ்டு வெஜிடபிள் ராகி சூப் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. டீ காஃபிக்கு பதிலாக ஈவினிங் டைம் ஆகட்டும் இடையில ஆகட்டும் நம்ம இந்த மாதிரி ராகி சூப் செய்து குடிக்கிறதுங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே கிடைக்குங்க. காய்கறியெல்லாம் சேர்த்து ராகி சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சூப்புக்கு தாளிக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வெண்ணெய் உருகிடுச்சுங்க. இது கூட 5-6 பூண்டு பல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பூண்டு பல் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. நான் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட எல்லா விதமான காய்கறியும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட், 7-8 பீன்ஸு, கொஞ்சமாக முட்டைகோஸ், இதெல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கடைசியாக குடைமிளகாய் சேர்த்துக்கலாங்க. பாதி குடைமிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி பச்சை கலர் குடைமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சிகப்பு கலர் மஞ்சள் கலர் கிடைச்சாலும் கூட இந்த சூப் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ 1 லிட்டரு பக்கம் தண்ணி எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சூப்போட திக்னஸ்க்கு இந்த ராகி மாவு வந்து இந்த அளவுக்கு போட்டு கரைச்சி எடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ காய் வந்து ஒரு 10 நிமிஷம் பக்கம் நல்லா வேக வச்சாச்சுங்க. இது கூட ராகி மாவு கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. கீழே கட்டிகள் இல்லாமல் சரியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு 3-4 நிமிஷம் வெந்து வரட்டுங்க. இது கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ராகி மாவு கரைச்சி விட்டதுக்கப்புறம் 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. உங்களுக்கு சூப் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொதிக்க வச்ச சுடு தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. கடைசியாக குடிக்கும்போது கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. டயட் இருக்கிறவங்க, டீ காஃபியை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமங்க நார்ச்சத்து கூடுதலாக தேவைப்படுன்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி சூப்பு வாரத்தில் 2 முறை வச்சு கொடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான ருசியான காய்கறியெல்லாம் சேர்த்து மிக்ஸ்டு வெஜிடபிள் ராகி சூப் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.